ஓம் சக்தி. எனக்கு பத்து வருடங்களாக இரண்டு முழங்கைகளிலும் முகத்திலும் பால் பருக்கள் தோன்றி முகம் விகாரமாக இருந்தது. சோப்பு தண்ணீர் பட்டால் அந்த பருக்களெல்லாம் ஊறி பெரியதாகி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். மிகவும் மனவேதனையாக இருந்தது. எத்தனையோ மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டும் கோவில்களுக்கு சென்று வேண்டுதல் வைத்தும் பலனில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்கள் பகுதியிலுள்ள மன்றத்திற்கு சென்றேன். அவர்கள்தான் மேல்மருவத்தூர் அம்மாவை பற்றி எடுத்துச் சொன்னார்கள். அந்த வருடம் மார்கழி மாதம் சக்தி மாலை அணிந்து என் குழந்தையுடன் இருமுடி செலுத்தி என் மனச்சுமைகளையெல்லாம் இறக்கி வைத்தேன். எனக்கு கோவிலுக்கு சென்றும் வழிபாட்டிற்கான மந்திர நூல் கிடைக்கவில்லை. நானும் விடவில்லை. மன்ற சக்திகளிடம் மந்திர நூல் வாங்கி ஒரு நோட்டு புத்தகத்தில் அவ்வளவையும் எழுதி வைத்து கொண்டு படித்து வந்தேன். என்ன ஆச்சரியம்! அம்மாவின் கருணை இந்த ஏழைக்கும் கிட்டியது. ஆம், பத்து வருடங்களாக இருந்த முகப்பருக்கள் மற்றும் கைகளில் இருந்த பருக்கள் பத்து நாட்களில் இருந்த இடம் தெரியாமல் உதிர்ந்துவிட்டன. அவள் கண்பட்டால் நம் கஷ்டங்கள் தீரும். அவளுக்கு தொண்டு செய்து வந்தால் நம் தொடர் பிணிகள் தீரும் என்பதை உணர்ந்தேன். நம் கஷ்டங்களை சொல்லி அழுது முறையிட்டால் நிச்சயம் அம்மா அருள் புரிவாள். என் பிரார்த்தனையும் பலித்தது, வேதனையும் தீர்ந்தது. ஓம் சக்தி.